ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டீயோட ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் கோஸ் சேர்த்துருக்கேன். கோஸை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதுவும் நீல வாக்கில் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தையும் கோஸையும் ஒன்றா சேர்த்து நல்லா உதிர்த்து விட்டுக்கலாங்க. நம்ம இது போல் உதிர்த்து விடும்போது நல்லா அதுலேருந்து தண்ணி வருங்க. இது போல் உதிர்த்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் கடலை மாவு சேர்க்கலாங்க. இதில் மாவை ஜலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். நம்ம தனி மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம், அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இதில் இந்த போண்டாவுக்கு தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். இதையெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ட்ரையான மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அந்த சுட எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. சுட எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக ஒரு போண்டா. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிச்சிரும். பாருங்கள், இதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ போண்டா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு, இருக்கட்டும். போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாஸ் போட்டுக்கலாங்க. போண்டாவுக்கு நம்ம மாவு எடுத்து போடும்போது ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அப்படியே லைட்டாக மாவு எடுத்து அப்படியே போண்டா பக்குவத்துக்கு போடுங்க. இப்போ போண்டா போட்டதும் ஒரு சைடு மூணு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டுங்க. ரெண்டு சைடு நல்லா வெந்ததும் இந்த எண்ணெயுடைய சடசடப்புலாம் அடங்கி நல்லா போண்டா செவந்து வந்துருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. எண்ணெய் அதிகம் குடிக்காதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த கோஸோட வெங்காயத்தோட இந்த போண்டா செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. சரி, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். Thank you.